உங்களுக்கு கரெக்டாக சமமாக எல்லாம் வெந்திருக்கு பாருங்கள். அந்த உருளைக்கிழங்கு எல்லாமே நம்ம வந்து கட் பண்ணி வச்சோம்னா நமக்கு வந்து சிலது வெந்திருக்கும், சில இது வெந்திருக்காது, சிலது ரொம்ப குழஞ்சிரும். அதனால் நான் இந்த மாதிரி செய்வேன். நீங்களும் இந்த மாதிரி வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது நல்லா கலரி விட்டுருங்க. ரொம்ப கலர் வேணால், லைட்டாக அதை கிண்டினாலே போதும். ஏன்னா ஆல்ரெடி இது வெந்தது அப்படின்றதுனால. இப்போ இதில் நான் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் தான் சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இதில் கலர் வரணும் அப்படின்றதுக்கோசரம் இது காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் உப்பு சேர்த்துட்டு இதை லைட்டாக கிளறி விட்டுடலாம். இப்போ இதை பார்த்தீங்கன்னா இதை நான் கொஞ்சம் அந்த எண்ணெயிலேயே அது நல்லா அப்படியே அது ரோஸ்ட் ஆகும். என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோவில் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ இதில் வந்து இப்போ இதை அப்படியே ஒரு டூ மினிட்ஸ்க்கு இதை அப்படியே விட்டுடுங்க. அதை நல்லா அடுப்பு நல்லா சிம்மிலே வச்சுருங்க. அப்போ தான் அது நல்லா அது ரோஸ்ட் ஆகிடும். அந்த உருளைக்கிழங்கு ஃபுல்லாக அந்த எண்ணெயிலே இதுவாகி.